பூரணம் வச்சு செய்யக்கூடிய மோதகம் எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி சாக்லேட் பூரணம் எப்படி வச்சு நம்ம மோதகம் பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவுனா நான் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவோ இல்லை வந்து கொழுக்கட்டைக்குன்னு இருக்கிற மாவு கூட எடுத்துக்கலாம். அதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டு பிசிறி விட்டுக்கணும். நார்மல் அரிசி மாவுனா வறுக்காமல் வச்சுருப்பாங்க. அது வறுத்த மாவு அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக இருக்காது. இப்போ வெந்நியை நல்லா கொதிக்க வச்சுட்டு கொதி அடங்குனாக்கில், அதாவது நல்லா ஹாட்டாக இருக்கணும், கொதி மட்டும் அடங்கியிருக்கணும். அடுப்பை அணைச்சிட்டு அந்த ஹாட் வாட்டரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி இழுக்கும். அந்த அரிசி மாவை எந்த அளவுக்கு வறுத்துருக்காங்களோ அதை பொறுத்து தான் தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சாக்லேட் பூர்ணம் தயார் பண்ணிடலாம். அதுக்காக அரை கப் அளவுக்கு காஞ்ச தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நான் நீல வகை எடுத்திருக்கேன், நீங்கள் மெல்லிசான வகை கூட எடுத்துக்கலாம். இதில் நம்ம சாக்லேட்டை துருவி சேர்த்துக்க போகிறோம். எந்த சாக்லேட்னாலும் எடுத்துக்கலாங்க. ஒயிட் சாக்லேட் எடுத்துக்கலாம், அல்லது மில்க் சாக்லேட், டார்க் சாக்லேட் சேர்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சமாக இனிப்புக்காக நாட்டு சர்க்கரையோ ப்ரௌன் சுகரோ சேர்த்துக்கோங்க. இதை துருவி இதில் சேர்த்துடலாம். நம்ம டெசிகேட்டட் கொக்கோ காஞ்ச தேங்காய் துருவல் அப்படிங்கிறதுனால வந்து இது வந்து மெல்ட்டெல்லாம் ஆகாது. நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி சாக்லேட்டை துருவி சேர்க்கறதுக்கு பதிலாக மெல்லிசாக கட் பண்ணி சேர்க்கலாம், இல்லை வந்து அந்த சாக்கோ சிப்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவு கை பொறுக்கிற சூடு வந்திருக்கும். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் உருண்டையாக உருட்டிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம மோல்டில் வச்சு செய்ய போகிறதுனால இந்த மாதிரி மீடியம் சைஸ் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி இந்த அச்சை எடுத்திருக்கேன். இதில் லேசாக நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் ரிஃபைண்ட் ஆயில் தான் நான் தடவுறேன். இதுக்கு நடுவில் ஒரு உருண்டையை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு விரல் நுனியால் இந்த மாதிரி ஓரங்களில் அழுத்தி விடணும். நடுவில் ஹோல் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி ஹோல் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு ஸ்டஃபிங் தேவையோ அதை நடுவில் வச்சுக்கலாம். வச்சுட்டு வழக்கமாக மேலே க்ளோஸ் பண்ணி தான் ஓப்பன் பண்ணுவோம். நான் முதல்ல ஒன்று வந்து உங்களுக்கு க்ளோஸ் பண்ணாமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக வந்துடும். அதில் ஒட்டெல்லாம் செய்யாது. நம்ம எண்ணெய் வேற தடவி இருக்கோம் இல்லையா, இதை லைட்டாக அழுத்தி விட்டால் மேலே க்ளோஸ் ஆகிடும். இப்போ நம்ம மேலே க்ளோஸ் பண்ணியே எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வழக்கம் போல் ஒரு உருண்டையை வச்சு நல்லா நடுவில் ஹோல் பண்ணி விட்டுக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சுக்கலாம்.
வச்சுட்டு ஒரு துண்டு மாவு எடுத்து மேலே வச்சு மேலேயும் நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். மேலேயும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணால் பூர்ணம் அழகாக செட் ஆகி உங்களுக்கு வந்து மோதகம் நல்லா அழகாக சேஃபாக வரும். நீங்கள் விருப்பப்பட்ட இந்த ஸ்டஃபிங்கில் நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒரு இட்லி தட்டில் வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி கொதிக்கிற வெந்நி விட்டு பிசைஞ்சிருக்கோம், மாவு நல்லா வெந்திருக்கும். ஸ்டஃபிங் வேக வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டும் சேர்த்து ஸ்ட செட் ஆனால் போதும் உங்களுக்கு. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான மோதகம் ரெடி ஆகிடும். உள்ள ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா சாக்லேட் டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இன்னும் வந்து உங்களுக்கு வந்து அந்த சாக்லேட் ஓப்பன் பண்ணலையே நல்லா மெல்ட் ஆகி வரணும் அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த டெய்ரி மில்க் மாதிரி சாக்லேட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் நடுவில் ஸ்டஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த குக் பண்ணி எடுத்தாக்கில் ஓப்பன் பண்ணிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது நல்லா மெல்ட் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல ஜூஸியாக கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.